தம்பி வாங்கடா, நாலு பேர் என்ன அடிச்சானோட தம்பி, அசிங்கமா போச்சு. திருப்பி அடிக்கணும் வாங்க.
எங்கண்ணா?
ஏ அடிச்சானோ எங்க யாருன்னு கேட்டுட்டு இருக்கு. வாங்கடா.
யாருண்ணா? இந்த வரண்ணா. ஏய், யார் மேல கை வச்சிருக்கானோ போறா. நம்ம அண்ணன் மேலடா. ஏன்னா பொழந்து தள்ளலாண்ணா. வாண்ணா. எவனா? ஏய்!
தம்பி இவனுங்க தான்டா.
எதுக்குண்ணா உன்னை அடிச்சானுவா?
ஆ இங்கே வாடா தம்பி. தம்பி இது வட்டம், இது ஃபெவிக்கல் உள்ளே இருக்கா என் சொல்லி தான். இங்கே வர தம்பி, நான் விட்டேனா அங்கேருந்து விட்டேனா இந்த பட்டாயில் லைட்டாக தான் தம்பி டச் ஆனிச்சு. இந்த லைட்டாக டச் ஆனதுக்கு நீ லாஸ்ட்டு லாஸ்ட்டுன்னு சொல்கிறானுங்க. இப்படி டச் ஆனால் வேணா சொல்லலாம், இப்படி தானே நிற்கிது. டச் ஆனதுக்கு நான் லாஸ்ட்டுங்கிறானுங்க, நீ ஹோட்டலுங்கிறானுங்க, என்னென்னமோ ரூல்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. அதை கெட்டதுக்கு போட்டு பொல பொலன்னு பொழக்கிறானுங்க. நாலு பேர் சேர்ந்து அடிக்கிறானுங்க தம்பி.
இவனு நாலு பேருமா?
ஆ
இப்போ ஆறு பேர் அடிப்பான்.
ஆறு பேரா? இல்லை நாலு பேர் தான் இருக்கானுங்க.
அடிப்போம்ண்ணா.
எப்படிடா? ஐயோ, ஆமா. ஏய், அப்படி, ஐயோ, ஐயோ.